شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தஆலாவின் பேரருளால் ஜக்காத்துடைய சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். இப்போ ஒரு சில சகோதரர்கள் கேட்குறாங்க, அதாவது இப்போ உதாரணத்துக்கு என்னிடத்தில் நான் 10 கிராம் ஜக்காத்து கொடுக்கணும், 10 கிராம் ஜக்காத் என் மீது கடமையாக இருக்குது, உதாரணத்துக்கு அவர் சொல்கிறார். இப்போ நான் 10 கிராம் ஜக்காத்து கொடுக்கணும், பட் ஆனால் என்னிடத்தில் ஜக்காத்துடைய அந்த வேல்யூக்கு உண்டான காசு என் கையில் இல்லை. இப்போ நான் நகையை விற்று தான் ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ நகையை விற்கின்ற பொழுது நகை கடையில் போகிற ரேட்டு இன்றைக்கி 1 கிராம் மார்க்கெட் ரேட்டு உதாரணத்துக்கு 4300 ரூவா அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து எனக்கு தரக்கூடிய காசு 3800 ரூவா தான் தருவாங்க. உதாரணத்திற்கு 3800 ரூபாய்க்கு தான் என் நகையை வாங்கிக்கிறாங்க. இப்போ என் கையில் காசு இருந்துச்சுன்னு சொன்னால் 10 கிராமுக்கு 4300ங்கிற அடிப்படையில் 43,000 ரூபா நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டியது வரும், கொடுத்துருவேன். என் கையில் காசு இல்லை. இப்போ நான் 10 கிராமை விற்கிறேன்னு சொன்னால் 38,000 தான் வருது. இப்போ நான் 5,000 ரூபா நான் கையிலேருந்து காசு போட்டு கொடுக்கணுமா ஜக்காத்தா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இல்லை, அப்படி அவசியம் இல்லை, அதற்கு அது பொருள் அல்ல. 10 கிராம் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொன்னால் முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இதை கேஷாக தான் கொடுக்கணுங்கிற கட்டாயம் அல்ல. 10 கிராமையே நீங்கள் கொடுத்து விடலாம். 10 கிராமை நீங்கள் கொடுத்துடலாம். சில பேருக்கு 2 கிராம் 1 கிராம் உங்களுடைய உறவுகளில் நிற்க வச்சுருப்பாங்க, ஏழைகளிலே கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லை. 10 கிராம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா சரி, கேஷாக தான் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் கையில் கேஷ் இருக்கும் பட்சத்தில் மார்க்கெட் ரேட்டை தான் கணக்கு பார்க்கணும், 4300 ரூபா, அதுலேயும் சந்தேகமே இல்லை. ஆனால் நீங்கள் அந்த அதாவது நகையாகவும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, ஜுவல்லாக கொடுக்க வேண்டிய தேவைப்படலை, அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன், நான் கேஷாக தான் கொடுக்க முடியும். இப்போ நான் வந்து இதை விற்று தான், என் கையிலையும் கேஷ் இல்லை, இதை விற்று தான் கொடுக்க முடியுங்கிற நிர்பந்தம் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அதை விற்கின்ற பொழுது வியாபார அடிப்படையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேசி நீங்கள் விற்க வேண்டும். அப்படி விற்கின்ற பொழுது அது கிராம் 3800 3900 4000 என்ன ரேட்டு உங்களுக்கு கிடைக்கிறதோ அந்த ரேட்டை முழுமையாக, இப்போ 10 கிராம் 3800னா 38,000, 3900 அப்படின்னு சொன்னால் 39,000, 4000 விற்றீங்கன்னா 40,000. உதாரணத்திற்கு எவ்வளவு அந்த நகைக்கு உரிய முறையில் நீங்கள் விற்கின்றீர்களோ அந்த முழு பணத்தையும் நீங்கள் கொடுத்து விட்டால், ஜக்காத்தாக கொடுத்து விட்டால் போதுமானது. மார்க்கெட் ரேட்டுக்கும் விற்ற ரேட்டுக்கு மத்தியில் உண்டான அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் தனியாக இன்னொரு தடவை கையிலேருந்து காசு போடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா 10 கிராம் கொடுக்கணும், நீங்கள் 10 கிராமை கொடுத்துட்டீங்க, அல்லது 10 கிராமுக்குரிய கேஷை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை.
இப்போ சில சகோதரர்கள் கேட்குறாங்க, எத்தனையோ நற்காரியங்கள் இருக்குது. இப்போ மஸ்ஜிது கட்டுறோம், மதரசா கட்டுறோம், ஏழை ஏழை மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல தண்ணீருக்கான போர்வெல் போட்டு கொடுக்குறோம், கிணறுகள் வெட்டி கொடுக்குறோம், அல்லது கஷ்டப்படுற மக்களுக்கு சாலை வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது மாதிரியான சில நிர்பந்தங்கள் வருகின்ற பொழுது இவைகளுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, கொடுக்க முடியாது. மஸ்ஜிதுகள், அதாவது மஸ்ஜிது கட்டுறது உயர்வான விஷயம், அது வேறு. மஸ்ஜிது கட்டுறது, மதரசாக்கள் கட்டுறது, ஹான்காக்கள் கட்டுறது, மருத்துவமனைகள் கட்டுவது, மக்களுக்கு தண்ணீர் வசதிக்காக குடிதண்ணீருக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பது, இவைகளெல்லாம் மிக முக்கியமான விஷயங்கள். அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனாலும் இவைகளுக்காக ஜகாத்துடைய பணத்தை பயன்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தம்லீக் அப்படின்னு ஒரு ஷருத்து இருக்குது ஜகாத்தில். அந்த பொருளை உரியவருக்கு இவருக்கு உரிமையாக்குதல் அப்படிங்கிற ஒரு இது வரணும். இப்போ நம்ம மருத்துவமனை கட்டி விட்டோம்னா யாருக்கு அதை உரிமையாக்கி இருக்கிறோம்? ஜகாத்துடைய காசு யாருக்கு உரிமையாக இருக்குது? இல்லை, இதில் எதுலேயுமே அந்த இது வராது. ஆதலால் இவைகள் நற்காரியங்கள் என்பது வேறு, தாராளமாக இந்த நற்காரியங்களை நாம் செய்யலாம் என்பது வேறு. ஆனால் ஜகாத்துடைய காசு இருந்து நம்ம செய்ய முடியாது. நீங்கள் ஒரு ஏழைக்கு ஜக்காத்து கொடுத்தீங்க, அவர் பள்ளியாசலுக்கு டொனேஷன் கொடுத்தாரு, அவர் ஒரு போர்வெல் போட்டு கொடுத்தாரு, அது அவருடைய விஷயம், அதை பற்றி பேச்சே இல்லை, தாராளமாக கூடும். ஜக்காத்து காசுலேருந்து டைரக்டாக ஒரு போர்வெல் போட்டு கொடுக்க முடியுமா? அதாவது ஒரு தண்ணீர் மக்கள் தண்ணீர் எடுப்பதற்கு கிணறு வெட்டி கொடுக்கிறதோ அல்லது அடிகுழாய்கள் அமைத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. மருத்துவமனைகள் கட்டி கொடுக்க முடியாது, மஸ்ஜிதுகள் கட்ட முடியாது, மதரசாக்கள் கட்ட முடியாது. இவைகள் நற்காரியங்கள் என்பது வேறு. ஆனால் இதற்காக ஜக்காத்துடைய பணத்தை டைரக்டாக செலவு செய்ய முடியாது. எந்த அளவுக்குன்னு கேட்டால், ஒரு ஏழை ஜனாசா, ஒரு அநாதை ஜனாசா ஒருத்தர் மவுத்தாயிட்டாங்க, யாருமே உறவுகள் இல்லை, யாரும் கிடையாது. அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்யணும், அதுக்கு கஃன் தஃபன் செலவுகள் இருக்குது. ஒரு 5000 ரூபா ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு சொல்கிறேன், 5000 ரூபா ஆகும். இப்போ 5000 ரூபா யார்ட்டையும் காசு இல்லை, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, என்கிட்ட ஜக்காத்து காசு இருக்குது என்கிட்ட, நான் அந்த ஜக்காத்து காசை கொண்டு நான் அந்த ஏழை ஜனாசாவை எடுத்துடலாமா? இல்லை, ஏழை ஜனாசா அனாதை ஜனாசாவிற்கு ஜக்காத்து காசை கூட செலவு பண்ண முடியாது. இப்போ கேட்கலாம், என்ன இது அநாத ஜனாசா, அது கூட காசு ஜக்காத்து காசு செலவு பண்ண முடியாதான்னு நம்ம ஆச்சரியப்படலாம். அதற்கு அது பொருள் அல்ல, முடியாது தான். ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜகாத் அப்படிங்கிறதுல தம்லீக், பிறருக்கு அந்த யாருக்கு கொடுக்குறோமோ அவருக்கு அதை உரிமையாக்குதல் என்ற நிபந்தனை நிகழ வேண்டும், முடிய வேண்டும். இப்போ இங்கே ஜனாசாவுக்கு போய் நம்ம ஜகாத்தை யாருக்கு கொடுக்குறோம்? ஜனாசா பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அந்த மையத்தை எப்படி பெற்றுக்கொள்ளும்? எனவே மையத்திற்கு அந்த ஜனாசாவுடைய காசை கூட செலவு செய்ய முடியாது. அப்படி இருக்கும்பொழுது மற்றவைகளை நாம் சொல்ல வேண்டியது இல்லை. வேண்டுமானால் இங்கும் கூட என்ன செய்யலாம்? ஒருத்தர் அவர் சொல்கிறாரு, என்கிட்ட ஜக்காத்து காசு மட்டும்தாங்க இருக்கு, நான் அதை தான் கொடுக்க முடியும், வேற என்னால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நாம் நம்முடைய அந்த சகோதரர்கிட்ட இப்போ ஜக்காத்துடைய காசை ஒரு ஏழை சகோதரர் இருக்கிறார். ஏழை எளிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதனால தானே யாராலையுமே உதவி செய்ய முடியலை. அப்போ எல்லாம் ஏழையாக இருக்காங்க தானே அர்த்தம் உதாரணத்திற்கு. அப்போ அந்த ஜக்காத்து கடமையானவர் ஏழை எளிய மக்களுக்கு அவர் ஜக்காத்துடைய காசை ஏழைகள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கட்டும். அந்த ஒரு ஏழை அந்த பணத்தை பெற்று அவர் தன்னுடைய சொந்த காசு அவருக்கு, இப்போ அது ஜக்காத்து காசுன்னு பார்க்க முடியாது, அவருடைய சொந்த காசு, அந்த காசை கொண்டு அந்த அனாதை ஜனாசாவை செலவு செய்து எடுப்பாரேயானால் அது கூடும். காரணம், அவர் ஒருவர் தன்னுடைய சொந்த காசின் மூலம் ஜனாசாவை எடுத்திருக்கிறார் என்ற அர்த்தம். டைரக்டாக ஜக்காத்துடைய காசை கொண்டு ஜனாசா எடுப்பதற்கு கூட செலவு செய்ய முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். மேலும் இன்னொரு கேள்வி ஒரு சகோதரர் கேட்குறாங்க, அதாவது முத்து பவளம் போன்றவைகளுக்கு ஜக்காத் உண்டான். தங்கம், வெள்ளி, வியாபார பணம், பொருள், இந்த குறிப்பிட்ட விவசாய பொருட்கள், அதே போன்று தாது பொருட்கள், கனிம பொருட்கள், புதையல், இவைகளுக்கு மட்டுமே ஜக்காத் உண்டு. இவைகள் அல்லாத மற்றவைகளுக்கு ஜக்காத் இல்லை. முத்து பவளம் போன்றவை விலை மதிப்புயர்ந்ததாக இருந்தாலும் கூட அவைகள் ஒருத்தர் இருக்குன்னு சொன்னால் அந்த முத்து பவளம் போன்றவைகளுக்கு ஜக்காத்து இல்லை. ஒருத்தர் தன்னுடைய தேவைக்காக வாங்கி வச்சிருக்கிறார், தன்னுடைய உபயோகத்துக்காக வாங்கி வச்சிருக்கிறாரு, அதுக்கு ஜக்காத்து கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் ஒருவருடைய வியாபாரமே அதுதான், அவர் டைமண்ட்ஸ் தான் வியாபாரமே, முத்து பவளம் தான் வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் இங்கே முத்து பவளத்துக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வியாபார பொருளாக அவைகள் கணக்கிடப்பட்டு அவைகள் எவ்வளவு வேல்யூ வருதோ அந்த வேல்யூவிற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும், வியாபார பொருள் என்ற அடிப்படையில். ஆனால் ஒருவர் சொந்த உபயோகத்திற்கு முத்தையோ பவளத்தையோ வாங்கி வைத்திருக்கிறார், அல்லது சும்மா தன்னிடத்தில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த முத்து பவளத்திற்கு ஜக்காத்து இல்லை. இன்னொரு சகோதரர் இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, அரசாங்கத்துக்கெல்லாம் நம்ம வரி செலுத்துகிறோம்ல, அதனால நம்ம ஜக்காத்து கொடுக்க தேவையில்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அரசாங்கத்துக்கு எவ்வளோ ஜக்காத்து கொடுத்த வரி செலுத்தினாலும் சரி, அதுக்கும் ஜக்காத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதை நாம் கணக்கு பார்க்க முடியாது. அரசாங்கத்துக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், மற்ற எதுவாக இருக்கட்டும், அதாவது வீட்டு வரியாக இருக்கட்டும், வாட்டர் வரியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதையும் ஜக்காத்தையும் அதனால் ஜக்காத்து முடிஞ்சிடும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிறது இல்லை, முடியவே முடியாது. அதே போல் இன்னொரு சகோதரர்கள் கேட்குறாங்க, அதாவது முஸ்லீம் அல்லாத நமது மாற்று மத சகோதரர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாமாங்கிறாங்க. இல்லை, ஜக்காத்து போன்ற ஜக்காத்து மட்டுமல்ல, ஜக்காத்து போன்ற ஜக்காத், சதகத்துல் ஃபித்ர், கஃபாரா, நேர்ச்சை, இது போன்ற இது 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 இவைகள் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த பொருளாதாரத்தை இவைகளை முஸ்லிம்களுக்கு மட்டுமே செலவிட வேண்டும். சுருக்கமாக சொன்னால் கட்டாய தர்மங்களாக எதுவெல்லாம் வருகிறதோ அவைகள் முஸ்லிம்களுக்காக மட்டும்தான் செலவு செய்யப்படணும். மற்றவர்களுக்கு கொடுத்தால் அது ஜக்காத்தாக ஆகாது. எந்த அளவிற்கு என்று கேட்டால் மார்க்கம் இப்படி சட்டத்தை சொல்லித் தருகிறது.
அதாவது ஒருத்தருக்கு ஜக்காத்து கொடுத்தோம், அவர் ஏழைன்னு நினச்சி கொடுத்தோம், காசு கொடுத்தாச்சு. ஒரு 10 நாள் கழித்து நமக்கு தெரியுது அவரே ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு வசதியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இப்போ நாம் ஜக்காத்து கொடுத்தது நிறைவேறுமா என்று கேட்டால் நிறைவேறும். ஏண்டா கொடுக்கின்ற பொழுது நமக்கு தெரியாது, ஏழை நினைச்சு கொடுத்தோம், ஏழை என்று நினைத்து கொடுத்தோம், பின்னால் தெரிந்தது அவர் பணக்காரர். இப்போ பிரச்சனை இல்லை, ஜக்காத்து நிறைவேறும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு மூமின் அல்லாத ஒருத்தருக்கு நம்ம ஜக்காத்தை கொடுத்துட்டோம், மூமின் நினைச்சு முஸ்லீம் நினைச்சு முஸ்லீம் அல்லாத ஒருவருக்கு ஜக்காத்தை கொடுத்துட்டோம். ஒரு 10 நாள் கழிச்சு தான் தெரியுது அவர் முஸ்லீமே இல்லைன்னு சொல்லி. இப்போ மார்க்கம் சொல்கிறது உங்களுடைய ஜக்காத்து நிறைவேறாது என சொல்கிறது. ஏழை என்று நினைத்து செல்வந்தருக்கு கொடுத்து பின்னால் தெரியும் பட்சத்தில் அது ஜக்காத்தாக ஆகிவிடும். முஸ்லீம் என்று நினைத்து முஸ்லீம் அல்லாதவருக்கு கொடுத்த பொருள் ஜக்காத்துடைய பணம் அது ஜக்காத்தாக நிறைவேறாது, நீ திரும்பவும் கொடுக்கணும்னு மார்க்கம் சொல்கிறது. அந்த அளவிற்கு மிக முக்கியமானது. அப்போ நீங்கள் கேட்கலாம், இது என்னடா அது, அப்போ ஏன் சகோதர சமயத்து சகோதரருக்கு நம்ம உதவி செய்யக்கூடாதா? தயவு செய்து தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க, அதற்கு அது பொருள் அல்ல. நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம். நாம் சொல்ல வருவது, இந்த 100க்கு 2.5% தானே ஜக்காத்துடைய காசு. இந்த ஜக்காத்துடைய காசில் இருந்து அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியாது, அவ்வளோதானே தவிர, இப்போ 1 லட்ச ரூபா இருக்குண்டா 2500 ரூபாயை முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு சொல்லப்படுது. மீதி 97,500 ரூபா உங்கள் கையில் தானே இருக்குது. இந்த காசை கொண்டு ஏழை எளிய மற்ற சகோதர சமயத்தை சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு மற்றவர்களுக்கு நீங்கள் தாராளமாக உதவிடலாம். அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள், இப்போ அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் கால்நடைகளுக்கு உதவுவதற்கு கூட அல்லாஹ் பெரிய சவாபை தருகிறான். சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு ஹதீஸில் வரும், ஹலரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஒருத்தர் ரொம்ப தாகத்தில் வந்தார், மவுத்தாயிரோமோன்னு நினச்சார், அவ்வளோ தாகம், என்னடா சரி தண்ணியே இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். பக்கத்தில் வர்ற வழியில் ஒரு கிணறு பார்த்தார், கிணறு இருந்தது, அதில் இறங்கி தண்ணியை குடிச்சிட்டு வந்தார். அப்போ தான் அவருக்கு ரூஹே வந்துச்சு, அல்லாஹ் நம்ம தப்பிச்சிட்டோம் பொழைச்சிட்டோம்னு சொல்லி. கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்பார். ஒரு நாய் ஒன்று கடுமையான தாகத்தினால் நாக்கை மண்ணில் போட்டு நெக்கிக் கொண்டே இருக்கிறது, தடவிக்கொண்டே இருக்கிறது. இப்போ தாகத்தின் இவருக்கு தெரியுது, இது கடுமையான தாகத்தில் இருக்குது, எனக்கும் கொஞ்சம் முன்னால் அப்படித்தானே இருந்துச்சு, இப்போ இது இந்த கஷ்டப்படுதே, பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி திரும்பி போனார். தன்னுடைய துணி அல்லது மோசாவில் அந்த கிணத்துல இறங்கி தண்ணீர் கொண்டு வந்தார். நாயின் வாயில் ஊற்றினார். அந்த நாய் அதை சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடித்த உடனே அப்படியே வாலை ஆட்டி கொண்டு சென்று விட்டது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, ஷக்கரல்லாஹு லஹு கஃபரல்லாஹு லஹு, அல்லாஹ் அந்த அடியானுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தினான், அந்த அடியானுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்குறாங்க, யார சொல்லலாம், ஒரு நாய்க்கு உதவி செய்ததற்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான், அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொல்கிறீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், உயிருள்ள எந்த பொருளுக்கு உதவி செய்தாலும் அல்லாஹுடைய மக்ஃபிரத் என்னும் மன்னிப்பும் அல்லாஹுடைய தனிப்பெரும் கருணையும் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்போ இதுலேருந்து புரியுது, அனைத்து மனிதர்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவி செய்யணும், அனைத்து மனிதர்களுக்கும் உதவி செய்யணும், மாறுபட்ட கருத்து இல்லை. ஜகாத் என்ற அந்த 100க்கு 2.5% கட்டாய தர்மம் இருக்கிறது, இது முஸ்லிம்களுக்கு மட்டும் உண்டானது. இது முஸ்லீம் அல்லாத மற்றவர்களுக்கு செலவு செய்ய முடியாது. இதர பணங்களிலிருந்து பொருட்களிலிருந்து மற்றவர்களுக்கு செலவு செய்து கொள்ளலாம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஜகாத்தின் சட்டத்திட்டங்களை பேணி நடக்கும் நசீபை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.